வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு நம்ம உணவுல பயன்படுத்தக்கூடிய ஜீரகத்தின் மருத்துவ குணங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஜீரகம் அப்படிங்கிறது அன்றாடம் நம்ம சமையல்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு மசாலா பொருள். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன அப்படின்னா வந்து அசை அப்படின்னு சொல்லுவாங்க, பித்த சமணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை தணிக்கக்கூடிய வேலையை இந்த ஜீரகம் பண்ணும். இதை ரெண்டா பிரிச்சா தெரியும், சீர் பிளஸ் அகம். அதாவது சீரகம் அப்படிங்கிறத வந்து ஒரு அகத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து நெஞ்செரிச்சல், அப்புறமா வந்து இந்த வயிறு சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும். சீக்கிரமா கொஞ்சம் சாப்பிட்டாலும் வந்து வயிறு ஃபில்லான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து சிறந்த மருந்தாவே இருக்கக்கூடியது தான் இந்த ஜீரகம். இதை வந்து நீங்க உணவுல அடிக்கடி சேர்த்துட்டு இருக்கும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் அப்படிங்கிறது அதன் அளவுல கரெக்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸையும் ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நன்றி.